ஓம் வருஷபத்வஜாய வித்மஹே குருணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். குரு பகவானோட பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுதான் இந்த வீடியோவில் நாம ரொம்ப துல்லியமா பார்க்க போறோம். அதாவது குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் போறாரு. அங்க இருந்துகிட்டு தன்னோட அஞ்சாம் பார்வையால துலா ராசியவும், ஏழாம் பார்வையால தனுசு ராசியவும், ஒன்பதாம் பார்வையால கும்பராசியவும் பார்ப்பாரு. இதுல குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறத மட்டும் நாம துல்லியமா பார்த்தோம் அப்படின்னா கூட சரியான ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறதுக்கு வர முடியாது. இதோட இந்த வருடத்திற்கு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நாம கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இவ்வளோ பிரச்சனை இருக்கு, மீண்டு வருவோமா வரமாட்டோமா, இது எல்லாத்தையுமே நாம ரொம்ப தெளிவா பார்த்துடலாம். அந்த வகையில இந்த குரு பகவானோட பெயர்ச்சி, குரு பகவானோட பார்வை, குரு பகவானோட பெயர்ச்சிக்கு பஞ்சாங்கம் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையும் சேர்த்து துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா வளமும் பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ள போவோம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப அவசியமா மற்றவர்களை விட மீனராசிக்காரர்கள் தான் இதை பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து சோதனையான காலகட்டம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்த குரு பெயர்ச்சி ஏன் முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் உங்களோட ராசிக்கு அதிபதி. ராசிக்கு மட்டும் அவரு அதிபதி கிடையாது, ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப மற்றவர்களை விட அதிகமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நபர்களா நீங்க தான் இருப்பீங்க. சரி, இப்ப குரு எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல குரு இருக்கிறது பெரிய நன்மையா ஜோசியரை அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. சரி, இப்ப அடுத்து எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்ல விசுவாவசு வருஷம் சித்திரைக்கு முப்பத்தொன்னு, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேவுக்கு பதினாலு, நாலாம் இடத்துக்கு போறார். அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு அவர் போறார். இதுவும் நல்ல இடம் இல்லையா ஜோசியரே அப்படின்னு நினைக்கலாம். ஆமா, நல்ல இடம் இல்லதான். ஆனா கடவுள் வந்து ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பார் அப்படிங்கிற வகையில உங்களுக்கு எப்ப ஜென்ம சனி வந்துச்சோ அந்த ஜென்ம சனி அப்படிங்கறது வந்த உடனே கொஞ்சம் மனக்கலக்கம் அப்படிங்கறது உங்களுக்கு இருக்கும். ஆனா நல்ல வேலையா ஜென்ம ராகு அப்படிங்கிற ஒரு குரு பெயர்ச்சியாகி அடுத்த நாலு நாள்ல உங்களை விட்டு விலகிறார். ஒரு பக்கம் ஜென்ம சனி வந்தாலும் இன்னொரு பக்கம் ஜென்மத்திலேருந்து ராகு போறாரு, சர்ப்பதோஷத்தோட பிடியிலேருந்து நீங்க விலகுறீங்க அப்படிங்கிறது ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம். இப்ப குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்து குரு அப்படிங்கிறவர் நன்மைகள் செய்வாரா அப்படின்னா ஸ்தான பலன் இல்லை. அவர் இருக்கிற வீட்டுல இருந்து நன்மை இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா குரு இருக்குமிடம் பால் பார்க்குமிடம் சிறப்பு அப்படின்னு நாம சொல்லியிருக்கோம். ஜோதிட விதியே இதுதான், நாம மட்டும் சொல்லலை, எல்லா ஜோதிடர்களுமே அதான் சொல்லுவாங்க, குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் சிறப்பு அப்படின்னு. அந்த வகையில குரு பகவான் தன்னோட பார்வையால உங்களோட ராசிக்கு எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த மூணு வீட்டை பார்க்கிறார். இதுல எட்டாம் இட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஜென்ம சனி அப்படின்னாலே மன உளைச்சல், தூக்கமில்லாத இரவுகளை கிடக்கிறது அப்படிங்கிறதான் கொடுக்கும். அதை சரி பண்றதுதான் இந்த குரு பகவானோட எட்டாம் இட பார்வை அம்சமா வந்து பொருந்தி இருக்கு. இதுதான் நான் வந்து கடவுள் வந்து ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பார் அப்படின்னு சொல்றது. நமக்கு மன உளைச்சல் எப்போ வரும் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வர்றப்ப. பிரச்சனை ஒரு மனிதனுக்கு எப்படி வரும்? பணத்தால வரும், குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, இந்த மாதிரி உறவுகளால பிரச்சனை, நட்புகள்ல பிரச்சனை, இது இப்படிதான் வரும். அது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்குது பார்த்தீங்களா, அதை தடுத்துடுறாரு இவர் குரு எட்டாம் பார்வையால. அப்போ உங்களுக்கு ஒரு மன சஞ்சலம் கொடுக்குற மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. ஏதோ பத்து ரூபா காசுக்கு பஞ்சம் வருது பார்த்துக்கோ விடு அப்படிங்கிற மாதிரி போய்க்கலாம். தேக ஆரோக்கியத்துல ஜென்மசனி பிரச்சனையை கொடுக்கும். இவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதால பெரிய அளவுல பிரச்சனையில இருந்து உங்களை காப்பாத்துறாரு. அப்ப சாதாரணமா ஜுரம், காய்ச்சல், சளி, ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறோம், ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறோம், ஒரு ஊசியை போடுறோம், மாத்திரையை வாங்கி சாப்பிட்றோம், அந்த அளவுலயே போயிடும். பெரிய அளவுல ஒரு கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்றது, ஒரு ரண சிகிச்சை பண்றது, அந்த அளவுக்குலாம் கொண்டு போய் உங்களை விடாம குரு பகவானோட எட்டாம் பார்வை அப்படிங்கிறது காப்பாத்துது. அது மாதிரி இந்த ஜென்மசனி காலகட்டத்துல நிறைய நேயர்களுக்கு, அதாவது மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்ல, யாருக்கு ஜென்மசனி பிடிச்சாலும் இந்த பிரச்சனை இருக்கும். என்ன அப்படின்னா, யாருக்காவது ஏதாவது நடந்ததுன்னா அது நமக்கு நடக்கிற மாதிரியே இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு வந்து ஒரு மாரடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஐயோ நமக்கு வந்துருமோன்னு இருக்கும். எங்கேயாவது ஒரு விபத்தை நேர்ல பார்த்தோம்னா ஐயோ நமக்கும் அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரியான மன உளைச்சல்ல இருந்து உங்களை காப்பாற்றுவார். நம்ம அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நல்லா தான் இருக்கோம், நம்ம வாழ்க்கையை நோக்கி ஓடுவோம், என்ன கொஞ்சம் காசு கஷ்டப்படுறோம் பரவாயில்ல விடு, திரும்ப கஷ்டப்பட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தட்டி ஓட வைக்கும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதுதான் இந்த எட்டாம் இட குரு பகவானோட பார்வை. எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம், நீ ஓடுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை முன்னேற்றத்தை நோக்கி ஓட வைக்கக்கூடிய பார்வையா எட்டாம் பார்வையா குரு பகவான் பார்க்கிறாரு. அதோட ராசிக்கு பத்தாவது வீட்டை பார்க்கிறாரு. ராசிக்கு பத்தாவது வீடு தனுசு ராசி, அவரோட இன்னொரு வீடு. குரு வந்து தன்னோட வீட்டை தானே பார்க்கிறார். அது உங்களோட ராசிக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறப்ப சொந்த தொழில் தொடங்கலாம். பேர்பட்ட கஷ்டத்திலையும் பாத்தீங்கன்னா சொந்த தொழில் தொடங்கிடுவீங்க. வாழ்க்கையில வேலைக்கு மட்டுமே போயிட்டு இருந்தவங்கள முதலாளியாக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியா இருக்கும். ஆச்சரியத்தை கொடுக்கும் இது சில பேருக்கு, என்ன இப்படி சொல்றீங்க ஜோசியரே அப்படின்னு. அதான் உண்மை. ஏழரை சனி காலகட்டத்துல, ஜென்ம சனி காலகட்டத்துல குரு பத்தாம் இடத்தை பார்த்து தொழிலாளிகளை முதலாளிகளாக்குறார். போதும் நம்ம இன்னொருத்தனுக்கு உழைச்சி கொட்டின வரைக்கும் நமக்கு நாம உழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுக ஏதாவது ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழிலை தொடங்கி உட்காருவீங்க. வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்படியே மொள்ள ஆரம்பிச்சு வளர்ச்சி கிடுகிடுகிடுன்னு இருக்கும். மெதுவா ஒரு நாலு மாசம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அந்த பத்து ரூபாயை நோக்கி போவோம். அடுத்தடுத்த வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்ப சொந்த தொழில் தொடங்கலாம். இவ்வளோ சோதனை காலகட்டத்திலையும் அந்த அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கிறாரு சில பேருக்கு.
தந்தையோட தேக ஆரோக்கியம் கவனம். ஏன்னா ஜென்மசனி அப்படிங்கிறது நான் தப்பா சொல்றேன், நீ என்ன சொல்றீங்க சரி இப்படி சொல்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. தந்தையோட தேக ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் கவனம். நல்லா அழுத்தி சொல்றேன், புரிஞ்சுங்க. தந்தையாரோட தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்றேன். மற்றபடி இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் அதை மற்றவர்களோட பேர்ல தொடங்கணும். ஒரு மனைவியின் பேர்லயோ தாயின் பேர்லயோ சகோதரி பேர்லயோ பெண்கள் பேர்ல தொழில் தொடங்கி நடத்துனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுமாரி குரு பார்வை அப்படிங்கிறது பன்னெண்டாவது வீட்டுல விழுது. இது ரொம்ப ஒரு அமைப்பு, முக்கியமான அமைப்பு. ஏன்னா இப்ப இந்த குரு பெயர்ந்து நாலு நாள்ல ராகு பெயர்ச்சி ஆயிடுறாரு. ராகு கேதுக்கள் பெயர்ந்து போறாங்க. ராகு உங்களோட ராசிக்கு விரைய வீட்டுக்கு போறார். விரயத்துல ராகு போனார் அப்படின்னா நல்ல விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப குரு பார்த்து புனிதப்பட்ட ராகு சுப விரய செலவுகளை கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வை விழுது அப்படின்னா வாழ்க்கையில உங்களோட நோக்கம் லட்சியம் எல்லாத்தையும் நிறைவேற்ற போறார் அப்படின்னு அர்த்தம். வீடு கட்டணும்னா கட்டலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும்னா செய்யலாம், ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், நகை நட்டு வாங்கலாம், சீர்சனத்தை பிள்ளைகளுக்கு வாங்கி சேர்த்து வைக்கணும்னா வைக்கலாம், ஒரு மண்ணு மனகட்டு, ஒரு பெரிய கொள்ளை விவசாய நிலம், இப்படி ஏதாவது அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள்ல பெரிய அளவுல முதலீடு போட்டு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை உருவாக்கி வச்சிருவீங்க. கடன் இருக்குடா பரவாயில்ல இருந்துட்டு போகுது, ஆனா கடனை நான் உருவாக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி வச்சுக்கிங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கையில பத்து லட்சம் பணம் இருக்கா, அதை அப்படியே வச்சிருந்தா தேவையில்லாத செலவாகும். அப்ப மேல அஞ்சு ரூபா கடன் வாங்கி பதினஞ்சு லட்சமா ஒரு மண்ணு மனக்கட்டை வாங்கி போட்டீங்கன்னா அது முதலீடாகும், சுப விரைய செலவுகள் கொடுக்கும், கட்டட வகைராக்கள் கட்டலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கலாம், எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஜென்மசனி காலகட்டமே வந்தாலும் ஜென்ம ராகு விலகிறாரு. அர்த்தாஷ்டமத்திலேயே குரு இருந்தாலும் கூட ராசி அதிபதி பத்தாம் இட அதிபதி அப்படிங்கிறதாலையும் அவர் தன்னோட சொந்த வீடான தனுசு ராசியவே பார்க்கிறார் அப்படிங்கிறதாலையும் அவரோட எட்டு பத்து பன்னெண்டாம் இட பார்வைகள் மூலமா நற்பலன்கள் அப்படிங்கிறதையும் கொடுப்பார். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சி சிறப்பு. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. மாற்றுத்திறனாளிகள் ஏழைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. வியாழக்கிழமையில குருவுக்கு நெய் தீபம் ஏத்திட்டு மாணவர்கள், ஏழபால மாணவர்கள், ஒரு ஆதரவற்ற மாணவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.